அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நாளைக்கு அந்த டிசம்பர் முப்பதாம் தேதி அனுமான் ஜெயந்தி வருதுங்க. அனுமான் ஜெயந்தி அன்னைக்கு நம்ம அனுமானை எப்படி வழிபாடு செய்கிறது, என்ன மாதிரி விரதம் இருக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. பொதுவாகவே ராம பக்தனான ஹனுமானை வழிபடுவோருக்கு அவர் என்றைக்குமே துணையாக இருந்து காப்பார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பொதுவாக மார்கழி மாதத்தில் வந்து தான் ரா அதாவது ஹனுமான் ஜெயந்திங்கிற இந்த நாள் வருது. இந்த நாளில் அவரை வழிபடும் போது நமக்கு வந்து அனுமானின் அருளோடு பெரு பெருமாளினுடைய அருளும் கிடைக்குங்க. இந்த ஹனுமான் ஜெயந்திக்கு நம்ம என்னென்ன மாதிரி வழிபாடு செய்யணும், என்னென்ன நெய்வேத்தியம் வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. பொதுவாக வந்து வீரம், பக்தி, ராமசேவை, பேச்சாற்றல், புத்தி கூர்மை இது எல்லாத்துக்கும் உதாரணமாக விளங்குறவர் ஹனுமான். இவருடைய சுந்தர காண்டம் அதை படித்தாலே எப்பேற்பட்ட துன்பங்கள் இருந்தாலும் அது தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அனுமான் அவதரித்த திருநாளை தான் அனுமான் ஜெயந்தியாக கொண்டாடுறோம். அதாவது பொதுவாக மார்கழி மாதம் அமாவாசையில் மூல நட்சத்திரம் இணைந்து வரும் நாளில் ஹனுமான் அவதரித்தார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த நாளை தான் நம்ம ஹனுமான் ஜெயந்தியாக கொண்டாடுறோங்க. இந்த ஹனுமான் ஜெயந்தி அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் வந்து குளிச்சுட்டு நீங்கள் உங்கள் பூஜை ரூமில் இருக்க ஹனுமான் படத்துக்கு நல்ல மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாம் வச்சுட்டு நீங்கள் வந்து அவருக்கு பிடிச்ச துளசி மாலை வாங்கி போட்டு நீங்கள் வந்து மிளகு வடை நெய்வேத்தியமாக மிளகு வடை, வெண்ணெய் இதெல்லாம் நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சு ஒரு தீபமேற்றி வச்சு மனசார வழிபாடு செய்யலாம். சரி, எங்கள் வீட்டில் வந்து பெருமா இது ஹனுமான் படம் இல்லைன்னு நினைக்கிறவங்க நீங்கள் பெருமாள் படத்துக்கு முன்னே கூட நீங்கள் இந்த மாதிரி விளக்கேற்றி வச்சு தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். இந்த சமயத்தில் நீங்கள் ஹனுமானுடைய மந்திரங்கள் ஏதாவது தெரிஞ்சால் உச்சரிங்க. ஒன்றுமே தெரியல, ஸ்ரீராம ஜெயம்ங்கிற மந்திரத்தை நீங்கள் ஒரு நூற்றி எட்டு தடவை உச்சரித்து அவரை மனதார வழிபாடு செய்யுங்க. இந்த ஹனுமான் ஜெயந்தியில் நம்ம வழிபாடு செய்யும்போது நமக்கு சகல வித வெற்றிகளும் ஏற்படுங்க. பொதுவாகவே வந்து அனுமானுக்கு பக்கத்தில் இருக்க கோயில் இருந்துன்னா நீங்கள் சாயந்தரம் போய் அவருக்கு வெற்றிலை மாலை சாத்தி வழிபடலாம். வாழ்க்கையில் வெற்றி ஏற்படணும்னு வேண்டியவங்க வெற்றிலை மாலை சாத்தி வழிபடலாம். குழந்தை பாக்கியம் வேண்டியவங்க துளசி மாலை சாத்தி வழிபடலாம். கிரகதோஷத்துல இருந்து விடுபடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வடமாலை சாத்தி வழிபடலாம். பின்ன எப்பேற்பட்ட துன்பமாக இருந்தாலும் கரைஞ்சி போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெண்ணெய் சாத்தி வழிபடலாம். இதை முக்கியமாக அனுமான் ஜெயந்தி நாளில் நீங்கள் செய்யலாம். வீட்டிலன்னா நம்ம அனுமான் படத்தில் ப படத்துக்கு நம்மளால் முடிஞ்ச துளசி மாலை சாத்தி வடமாலை மாத்திரை சாத்தி வழிபாடு செஞ்சுக்கலாம். பொதுவாக வந்து அவரது வாலில் பொட்டு வைத்து வழிபாடு தொடங்குவதுக்கு இது ஒரு சிறந்த நாளுங்க. இந்த நாளில் கூட நீங்கள் அவருடைய வாலில் பொட்டு வைத்து அந்த வழிபாடை நீங்கள் தொடங்கிக்கலாம். பொதுவாக வந்து இதை காலையில் ஆறு மணிக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த அனுமான் ஜெயந்தி வழிபாடு சிற நம்ம மேற்கொள்வது ரொம்ப சிறப்புங்க. முடியாதவங்க மாலையில் கூட இந்த ஹனுமானை வழிபாடு செய்யலாம். பொதுவாக இது வழிபாடு செய்யறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பொதுவாக வந்து வாழ்க்கையில் வந்து நிறைய என்ன தான் நம்ம உழைச்சாலும் நம்மளுடைய வருமானங்கிறது நிற்கிறதுக்கு வந்து பெரிய தடஞ்சலாக இருக்கும். இதில் வந்து நம்ம வாழ்க்கையில் வருமானம் வந்து செழிப்பாக அமையும். அது மாத்திரம் இல்லை, கல்விக்குரிய கிரகமும் நவக்கிரகமும் தலைமை கிரகமாக விளங்கக்கூடிய சூரிய பகவான் பயணிக்கும் தேருக்கு முன்னால் பயணித்து சென்று அவரிடம் கல்வி கற்றவர் அனுமான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சொல்லின் செல்வர் என்ன பல பேர் இவருக்கு இருக்குது. மகாலட்சுமியின் அம்சமான சீதாதேவியிடமே சிரஞ்சீவி வரம் பெற்றவர் அப்படின்னு சொல்லுறது உண்டு. பொதுவாக படிப்பில் சிறந்து விளங்கணும், தேர்வில் நல்ல வெற்றி பெறணும், நல்ல புகழ் வேணும், பதவி உயர்வு வேணுங்கிறவங்க இந்த ஹனுமான் ஜெயந்தினால ஹனுமானை வழிபடுவது ரொம்ப சிறப்புங்க. அது மாத்திரம் இல்லை, இந்த நாளில் வந்து நீங்கள் கிரகத்தால் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் ப பலவித பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருப்பவங்க, நீண்ட கால நோயால் பாதிக்கப்படுறவங்க, இவங்க எல்லாம் ஹனுமான் ஜெயந்தினால ஹனுமானை வழிபடலாம். சுந்தரகாண்டம் படிப்பதனால ஹனுமான் போல வீரமான, ஆரோக்கியமான, புத்திசாலியான குழந்தை பிறப்பதுக்கு கர்ப்பிணி பெண்களும் அந்த நாளில் வழிபாடு செய்யலாம். பொதுவாக வந்து இந்த ஹனுமான் ஜெயந்தி நாளில் நீங்கள் வந்து ஏதேனும், அதாவது வெளியில் யாருக்கேனும் நீங்கள் வந்து கோதுமை தானம் கொடுக்கறதுனால அதில் சிறந்த பலன் இருக்குங்க. இந்த நாளில் கோதுமை தானம் கொடுக்கும்போது நல்ல பல மடங்கான நன்மைகள் கிடைக்கும். ஹனுமானை பொறுத்த மட்டுக்கும் நம்ம வந்து கோயிலில் போய் வழிபாடும் செய்யலாம், வீட்டிலையும் வழிபாடு செய்யலாம். வீட்டில் வழிபாடு செ செய்யணுன்னா நான் சொன்ன மாதிரி சிம்பிளாக நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். கோயிலில் போய் உங்களுக்கு முடிஞ்ச என்ன உங்கள் வசதிக்கு முடியுதோ வெற்றிலை மாலை வாங்கி போட்டுக்கலாம், வடை மாலை இது பண்ணலாம், வெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், துளசி மாலை வாங்கி கொடுக்கலாம். என்ன முடியுதோ அதை வாங்கி கொடுத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இந்த விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்க காலையிலேருந்து மூணு நேரம் உணவு எதுவும் எடுத்துக்காமல் வழிபாடு செஞ்சுட்டு மாலை கோயிலுக்கு போய் நீங்கள் வந்து ஹனுமானுக்கு வந்து ஏதேனும் ஒரு மா வெற்றிலை மாலையோ துளசி மாலையோ வடை மாலையோ வாங்கி கொடுத்து அவரை வழிபாடு செஞ்சுட்டு வந்ததுக்கப்புறம் உங்கள் விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம். விரதம் இருக்க முடியாதவங்க வந்து எப்போதும் போல் நார்மலாக சைவ சாப்பாடு மாத்திரம் சாப்பிட்டுட்டு கூட நீங்கள் வந்து இந்த ஹனுமான் ஜெயந்தியை கொண்டாடலாம். ஹனுமான் ஜெயந்தி, அதாவது ஹனுமான் அவதரித்த இந்த நாளில் நம்ம அவரை வழிபடும் போது நமக்கு வந்து சகல வித சௌபாக்கியங்களும் ஏற்படும். அது மாத்திரம் இல்லை, நோய், நீண்ட கால நோய் இருந்தாலும் அது குணமாகும். பின்ன வந்து நம்ம வந்து இந்த நாளில் முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் நூற்றி எட்டு தடவை ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிறத எழுதுங்க. ஸ்ரீராம ஜெயம் எங்கெல்லாம் உச்சரிக்கோ அங்கெல்லாம் அனுமான் அவருடைய அருளால் நம்மளை வந்து பாதுகாப்பார் அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயங்க. ஸ்ரீராம ஜெயம் நூற்றி எட்டு தடவை நீங்கள் நோட்டை எடுத்து எழுதி நீங்கள் வந்து ஹனுமானை ஹனுமான் ஜெயந்தி நாளில் வழிபாடு செஞ்சு நீங்கள் உங்களுக்கு சகல வித வெற்றிகளும் கிட்டட்டும்னு நானும் ஹனுமான்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.